வணக்கம். நம்முடைய Royal World Health Care Private Limited நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கிற இந்த ஜூஸ் அறுபதுக்கும் மேற்பட்ட பழங்கள் இயற்கை பொருட்களால் ஜெய்ப்பூரிலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ப்ராடக்ட் ராஜஸ்தானில் மேனு Royal world health care நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கிற சிக்ஸ்டி பிளஸ் என்ற இந்த ஜூஸ் ராஜஸ்தானிலே மேனுஃபேக்சரிங் செய்யப்பட்டு தெரிவிக்கப்பட்டு உங்களிடம் தரப்பட்டிருக்கின்றது. Blackberry, blueberry, strawberry, kiwi, rambutan, noni, ashwagandha, shilajit, mangosteen, ஆச்சிபெரி, visa, Brahmi, அப்புறம் வந்து குல்கந்து, அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, அமலா, ஸ்பைர்லினா, அஸ்வகந்தா, இது போன்ற பல்வேறு விதமான அறுபது வகையான பழங்கள் இதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது, கலவையாக தரப்பட்டிருக்கிறது. இந்த ஜூஸை பொறுத்தவரை மனித குலத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். நோய் தாக்கத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது, இரத்த நாளங்களை சுத்தப்படுத்துகிறது, பாதுகாக்கிறது, உடலில் இருக்கிற அழுக்குகளை டாக்ஸின்ஸ் ரிமூவ் செய்கிறது, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது, பிபி கொலஸ்ட்ரால் இருந்து நம்மளை பாதுகாக்கிறது, குறிப்பாக கல்லீரலை பாதுகாக்கிறது. விட்டமின் பி த்ரீ இதில் இருக்கிறது, விட்டமின் பி டுவெல் இதில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ப்ராடக்டை தான் நம்முடைய ராயல் வேர்ல்டு ஹெல்த் கேர் நிறுவனம் உங்களுக்கு அளித்திருக்கிறது. இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் காலையில ஒரு பதினைந்து எம்எல், பிப்டீன் எம்எல், இரவு பார்த்தீங்கன்னா ஒரு பிப்டீன் எம்எல் எடுத்து வார்ம் வாட்டர்னு சொல்லுவாங்க, வெது வெதுப்பான சுடு தண்ணீரில் பதினஞ்சு மில்லிகிராம் எடுத்து ஒரு டம்ளர் சாப்பாட்டுக்கு முன்ன ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர் சுடு தண்ணீர்ல பதினஞ்சு மில்லிகிராம் கலந்து காலை மாலை இரண்டு வேளை நம்ம சாப்பிட வேண்டும். சாப்பாட்டுக்கு முன்ன இது சாப்பிடுவதால் இதுல ஏற்பட்டிருக்கு பாருங்க, ஹெல்ப்ஸ் என்னென்ன பண்றதுக்கு ஹெல்த்து, கொலஸ்ட்ரால் லெவல், அதுக்கப்புறம் வெயிட் மேனேஜ்மெண்ட்டு, நியூட்ரிஷன், அப்புறம் பிபி, அதுக்கப்புறம் sugar problem, kidney, liver problem, heart attack problem, அப்புறம் சைனஸ் ப்ராப்ளம், ஸ்கின்னு, ஹேரு, எல்லாத்துக்கும் மேலே டீடாக்ஸ் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கிறது, நோய் கிருமிகளை வெளியேற்றுகிறது, உடலுக்கு பலத்தை தருகிறது, வளத்தை தருகிறது, நலம் தருகிறது. காரணம் அறுபதுக்கு மேற்பட்ட இன்கிரீடியன்ஸ் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ப்ராடக்ட் தான் இந்த சிக்ஸ்டி ஹெர்ப்ஸ். இதை அறிமுகப்படுத்தியிருப்பது நம்முடைய Royal World Health Care Private Limited நிறுவனம். இது பார்த்தீர்களானால் முழுவதுமாக பக்காவாக கவர் செய்யப்பட்டு பிளாஸ்டிக் பாட்டிலில், இந்த பிளாஸ்டிக் கூட மண்ணில் போட்டால் மக்கிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பைப்பரில் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட Royal World Health Care Limited marketing பண்ணுது. மேனுஃபேக்சரிங் பிஆர் ஹெர்பல்ஸ் ஜெய்ப்பூர் அந்த நிறுவனத்திலிருந்து வர வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் எத்தனை விதமான இன்கிரீடியன்ஸ் சேர்க்கப்பட்டிருக்கிறது, ப்ராடக்ட் சேர்க்கப்பட்டிருக்கிறது, எப்போ இதை வந்து சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இதில் எல்லா விதமான விவரங்களும் தெல்ல தெளிவாக எக்ஸ்பைரி டேட் உட்பட இதில் பக்காவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காலையில் ஒரு பதினஞ்சு எம்எல், பதினஞ்சு எம்எல்னா இதில் பாதி வரும். எடுத்து ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான சுடு தண்ணீர் சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் முன்பு சாப்பிட வேண்டும். இரவு ஒரு பதினஞ்சு எம்எல் எடுத்து அதே போல ஒரு இரநூறு ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான சுடு தண்ணீர் சாப்பாட்டுக்கு முன்பு எப்போ வேணா சாப்பிடலாங்க. காலை மாலை இருவேளை சாப்பிட வேண்டும். உடலில் இருக்கிற நச்சுக்களை அழிக்கிறது, கிருமிகளை வெளியேற்றுகிறது, சுகரை பேலன்ஸ் பண்ணுது, பி பி கொலஸ்ட்ராலை சரி பண்ணுது, ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நல்லது, உடல் பலத்துக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி தருகிறது. ஆஸ்பத்திரிக்கு போகாம இருக்கணும்னா, டாக்டர் கிட்ட அலையாம இருக்கணும்னா, இருக்கக்கூடிய காலமாவது நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும்னா சாப்பிடுங்க நம்முடைய சிக்ஸ்டி ஹெர்ப்ஸ். இதை அளித்திருப்பது Royal World Health Care Private Limited நிறுவனம் இதை உங்களுக்கு தந்திருக்கிறது.